வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோழர்களோட கடற்படையில இருந்த யானைகளை பத்தி தான் பார்க்க போறோம். 60,000 யானைகள் இருந்ததா சீனா பயணி ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காரு. சோழர் படையில 60,000 யானைகளை அவங்க எப்படி பழக்கப்படுத்தி இருப்பாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த 60,000 யானைகளையும் இவங்க என்ன பண்றாங்க, கடல்ல வந்து கூட்டிட்டு போய் வேற தேசத்துக்கு போய் அங்க போர் பண்ணி ஜெயிக்கிறாங்க. அப்ப ஒரு யானைய ஒரு கப்பல்ல ஏத்தணும் அப்படின்னா அந்த கப்பல் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கணும், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கப்பலை செஞ்சு அந்த கப்பலை நீர்ல வச்சு அதுக்கப்புறம் இந்த யானையை கொண்டு போய் இதுல ஏத்துறது அப்படிங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான யானை படைகளை இவங்க என்ன பண்றாங்க, கடாரம் வரைக்கும் கடல்லையே கொண்டு போய் அங்க இறக்கி அதுக்கப்புறம் போர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்றுல தெரிய வருது. அப்ப இந்த யானை படையை இவங்க எப்படி கடல்ல வழி நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம ராஜேந்திர சோழனை பத்தியும் ராஜராஜ சோழனை பத்தியும் பேசுறப்ப மிகவும் ஒரு பிரமிப்பா இருக்கு. எப்படி இப்படி இவங்களால இந்த மாதிரியான ஒரு காரியத்தை நிகழ்த்த முடியுது? யானைகளை சாதாரணமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறது அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு விஷயமா இருக்கு. நிலத்துல அப்படின்னா நடக்க வச்சு கூட்டிட்டு போயிடலாம். அப்ப நீர்ல எவ்வளவு பெரியான ஒரு கப்பல் இவங்க உருவாக்கி இருக்கணும் ஒண்ணு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலாவே யானைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதம் பிடிக்கிறது வந்து அடிக்கடி நடக்கும். இதுல கடல்ல இவங்க போறாங்க அப்படின்னா அந்த கடல்ல ஏற்படக்கூடிய அலைகள், இயற்கை சீற்றங்கள், அந்த கடல் அலையோட சவுண்டு, அங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த கடலோட அமைப்பு, தனிமை, இதெல்லாத்தையுமே பாக்குறப்ப அந்த யானைக்கு மதம் பிடிச்சிச்சு அப்படின்னா அதை எப்படி அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க? ஆயிரக்கணக்கான யானைகளுக்கான கப்பலை ஏற்பாடு பண்றதே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு அதுல மதம் பிடிச்சிச்சு அப்படின்னா அதை எப்படி இவங்க கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க? அதை எப்படி நார்மலா ஒரு கப்பல்ல மனிதன் பயணிக்கணும்னாலே ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும். இப்ப இருக்கக்கூடிய கப்பல்லாம் வேற, அப்ப இருக்கக்கூடிய கப்பல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் பயணிக்கணும்னாலே அதற்கான பயிற்சியோ இல்லாம பயணிக்க முடியாது. அப்ப யானைகள் போயிருக்கு அப்படின்னா அதுக்கு எப்படி பயிற்சி கொடுத்துருப்பாங்க? அதற்கான சாப்பாடு கடல்ல போகணும் அப்படின்னா எத்தனை நாட்கள் ஆகும்? அது எத்தனை நாட்கள் ஆகும்னு நமக்கே தெரியாது. அப்ப அத்தனை நாட்களுக்கும் சாப்பாடு எங்க?
இப்படியெல்லாம் எல்லாத்தையும் யோசிக்க யோசிக்க இதெல்லாத்தையுமே இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வர்றப்ப, இது எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வர்றப்பதான் ஆச்சரியங்கள் நிறைய நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. சோழர்களை பத்தியும் அதுவும் குறிப்பா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனை பத்தின ஒரு வியப்பு அதிகமாயிட்டே இருக்கு. அதனாலதான் அவங்களை நம்ம ஆச்சரியமாவே பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். 60,000 யானை படையை கட்டி ஆண்டவர்கள் அப்படிங்கிறதுல இந்த கடல்ல கடற்படையில இவங்க அந்த யானைகளையும் கொண்டு போய் செலுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செய்தியை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல நிறைய போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.